எல்லாமே நல்ல கருத்து தான்.
இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மிகவும் சிறப்பான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதன் வாயிலாக நீங்கள் ஏற்கனவே வாசிப்பு பழக்கத்தை அதிகமாக கொண்டிருக்கிறீர்கள் என்பது நன்றாக தெரிகிறது. அதே போல இன்னும் வாழ்க்கையிலே மிக மிக உயரமான இடத்தை அடைவதற்கு நிச்சயமாக இந்த வாசிப்பு பழக்கம் உங்களுக்கு உதவும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இருக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் வரலாற்றை படிக்கின்ற பொழுது, பெரியோர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை வாசிக்கின்ற பொழுது, இந்த வாசிப்பு பழக்கம்தான், புத்தகத்தை வாசிக்கின்ற பழக்கம்தான் அவர்களை தலைவர்களாகவும் அறிவியல் அறிஞர்களாகவும் பெரிய மேதைகளாகவும் தத்துவ மேதைகளாகவும் இது போன்ற பல்வேறு துறைகளிலே அவர்கள் மிக உயர்ந்த இடத்தை அடைவதற்கு உதவியது இந்த வாசிப்பு பழக்கம் மட்டுமே. இந்த வாசிப்பு என்பது பள்ளிகளிலே கல்லூரிகளிலே நம்ம கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அது முறைப்படியான ஒரு பாடத்திட்டத்தை வகுத்து இதையெல்லாம் குறைந்தபட்சம் வாசித்திருக்க வேண்டும், இதை தெரிந்திருக்க வேண்டும் என்ற அளவிலே தான் பாடத்திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் நன்கு உணர வேண்டும். நீங்கள் கற்றுக்கொ கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளமாக இருக்கிறது. ஆகையினால்தான் ஔவையார் சொல்வார், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்று சொல்லி. அப்படி கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்று சொல்கின்ற பொழுது நாம் கற்ற கல்வி, அது பள்ளியாக இருக்கட்டும் கல்லூரியாக இருக்கட்டும், நாம் வாசித்ததாக கூட இருக்கட்டும், எல்லாமே மிக குறைவுதான். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளமாக இருக்கிறது. அவ்வளவையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்நாள் போதாது. ஆனால் நீங்கள் வாசிக்க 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 அவர்கள் சொன்னது போல மெருகூட்டப்பட்டு மெகு மெருகூட்டப்பட்டு மேலும் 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 மெருகூட்டப்பட்டு மிக உயர்ந்த நிலையை நிச்சயமாக அடைவீர்கள். ஆகையினால் இந்த வாசிக்கின்ற பழக்கத்தை நீங்கள் ஓய்வு நேரம் முழுமையும் பள்ளி பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய பாடங்களை கற்பதோடு மட்டுமல்லாமல் இதர புத்தகங்கள், மற்ற புத்தகங்கள், வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய புத்தகங்கள், வரலாற்று புத்தகங்கள், இது போன்ற புத்தகங்களை வாசிக்க வாசிக்க நீங்கள் மிக உயர்ந்த நிலையை எட்டுவீர்கள். அவர்கள் சொன்னது போல அவர்கள் அவர்களுடைய அனுபவத்தை சொன்னார்கள். நாங்கள் அங்கே இராணுவத்திலே இருக்கின்ற பொழுது, இராணுவத்திற்கு முதன் முதலாக செல்கின்ற பொழுது எந்த மாதிரி கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்தோம் என்றதெல்லாம் சொன்னார்கள். அவர்கள் மட்டுமல்ல, எங்களை போன்ற ஆசிரியர்கள் என்சிசி ஆபீசர்களாக பணியாற்றுகிறார்கள், அவர்களுக்கும் இதே பயிற்சி தான்.
மூன்று மாத பயிற்சி, குறுகிய கால பயிற்சி, அவ்வளவுதான் வித்தியாசம். இராணுவத்திற்கு என்ன பயிற்சி அளிக்கப்படுகிறதோ அதே பயிற்சி வந்து ஆசிரியர்களுக்கும் அளிக்கப்பட்டு அவர்களுக்கும் கஷ்டங்களை எல்லாம் கூட்டி அதன் மூலமாகத்தான் இந்த என்சிசி என்ற ஒரு ஒழுக்கமான கட்டுப்பாடான ஒரு பயிற்சியை மாணவ மணிகளுக்கு அளிக்கிறார்கள். அந்த பயிற்சியின் மூலமாக இந்த மாணவ மணிகள் வந்து மேலும் அவருடைய வாழ்க்கையில ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் தங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வந்து அவர்கள் மிக உயர்ந்த நிலையை எட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த என்சிசி என்ற ஒரு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. ஆகையினாலே நீங்கள் இந்த பள்ளியிலே உள்ள பாடத்திட்டத்தை படிப்பதோடு புத்தகங்கள் நிறைய வாசிப்பதோடு இது போன்ற என்எஸ்எஸ், என்சிசி, ஸ்கவுட்டு போன்ற அந்த மாதிரியான என்னென்ன அமைப்புகள் இருக்கின்றன அதிலும் தீவிரமாக ஈடுபட்டு நீங்கள் மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.